Hi friends, welcome to Thennelli samayal. நார்ச்சத்து புரதச்சத்து அதிகம் நிறைந்த பச்சைப்பயிறு வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சுகர் பிபி இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். பச்சை பயிருக்கு பதிலாக பாசிப்பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது அப்படியே ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துட்டு தேவையான தண்ணி ஊற்றி குறைஞ்சது ஒரு 2 to 3 மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்து லைட்டாக அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டுமே நான் 2 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊறி வரட்டும். அவல் சீக்கிரமாக ஊறி வந்துடும், பயிறு கொஞ்சம் லேட்டாகும். நல்லா இது போல் ஊறி வந்திருக்கணும். நம்ம எடுத்து அழுத்தி பார்க்கும்போது தோல் தனியாக வரணும், அந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். அரிசிலாம் தேவையில்ல, பச்சைப்பயிறு உளுந்து அவல் இருந்தாலே போதும், சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இப்போ பயிரில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பயிறு தோலோடு சேர்க்கறதுனால இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஊற வச்ச தண்ணியை சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க, நல்லா அரைச்சி வந்துடும். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். மிச்சம் இருக்கிறதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். செகண்ட் டைம் அரைக்கும்போது இஞ்சி சீரகம்லாம் சேர்க்க தேவையில்ல. இப்போ எடுத்து வச்சுருக்க அவலை இதோடு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். அவல் சீக்கிரமாக ஊறி வந்துடும், சீக்கிரமாக அரைப்பட்டு வந்துடும். ஆனால் பயிர் வந்து தோலோடு சேர்த்துருக்கிறதுனால அரைப்படுறதுக்கு டைம் ஆகும். அதனால தனித்தனியாக ஊற வச்சு தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை புளிக்க வச்சும் செய்யலாம், புளிக்க வைக்காமலும் செய்யலாம். உடனே செய்கிறதா இருந்தால் கூட செஞ்சுக்கலாம். நைட்டு ஓவர் நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சிட்டு ஒரு 6 மணி போல் அரைச்சிட்டு 8 மணிக்கு கூட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம். இந்த பக்குவத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது. தண்ணி அளவு அதிகமாகிட்டுனாலும் தோசை சுத்தமாக வராது. அதனால் தண்ணியோட அளவை பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போது நான் மூடி போட்டு மூடி ஒரு 2 to 3 மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். நல்லா இது போல் புளிச்சு வந்துடணும். லைட்டாக மாவு பொங்கி வந்திருக்கணும்.
புளிச்சு செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை பயிர் ஸ்மெல் பிடிக்காது அப்படிங்கிறவங்க அவல் சேர்த்துருக்கிறதுனால இந்த மெத்தடில் பச்சை பயிரோட ஸ்மெல் அதிகமாக தெரியாது. உளுந்து சேர்த்துருக்கிறதுனால மாவு நல்லா பொங்கி வரும். இந்த பக்கத்தில் இருக்கும் மாவு. இதை அப்படியே லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம தேவைக்கு மட்டும் மாவை எடுத்துட்டு மிச்ச மாவை கூட ஃப்ரிட்ஜில் 2 to 3 நாள் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு 7-8 காஞ்ச மிளகாய் போல் சேர்த்துக்கோங்க. கூடவே நல்ல ஒரு குத்து அளவுக்கு பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம் 10 to 15 போல் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் 1 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கூடவே இதோட ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்ல கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சுக்கோங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக கெட்டும் போகாது. நல்லா இது போல் வெங்காயம் பூண்டுலாம் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வதக்கும் போது நம்ம உப்பு சேர்க்கலை, அதனால் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி தேவைப்பட்டால் ஒரு 2 to ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் அதே கடாயில் எண்ணெய்லாம் சேர்க்க வேண்டாம், அதே எண்ணெயே போதுமான அளவு. கொஞ்சம் கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பூண்டு பேஸ்ட்டை இதோட சேர்த்துடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுருக்கலாம். இது கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. காரத்துக்காக கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது லோ ஃப்ளேமில் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் கொதித்து வரணும். நல்லா இந்த அளவுக்கு கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எத்தனை நாள் வரைக்கும்னாலும் நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இது கேழ்வரகு தோசை, பச்சைப்பயிறு தோசை, இந்த மாதிரி சிறுதானிய தோசை இட்லி வகைகளுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா எல்லா இடத்துலையும் சூடு ஒரே அளவில் இருக்க மாதிரி பார்த்து தெளித்து எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்து நார்மலாக தோசை எப்படி சுடுவோமோ அதே அளவுக்கு சுட்டு எடுத்துக்கோங்க.
இதோட கொஞ்சம் காய்கறிகளை கூட சேர்த்து அடையாக கூட சுட்டெடுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். இது போல் லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். ஓரங்களில் லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா அப்படியே வந்துடும். எடுத்து விட்டுட்டு அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. பச்சை பயிரில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் 2-3 நாள் எடுத்துக்கிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கவங்க டெய்லி பச்சை பயிர் தோசை இல்லை பச்சை பயிரை அவிச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போ வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இது போல் கேழ்வரகுல தோசை, கம்பு தோசை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், டிஃப்ரெண்ட் சட்னி, கத்திரிக்காய் சட்னி, முருங்கைக்காய் சட்னி, இந்த மாதிரி நிறைய சட்னி ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் முருங்கைக்கீரை ஆட் பண்ணி தோசைகளாக சுட்டாலுமே நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.